இது வந்து பெல்ட் மாடலு. இதுவும் ஒன் ஃபிஃப்டி தான்.
இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான். ம் ம் ம்
நம்மள்ட்ட ரிலையன்ஸ் மேக்ஸில் யூஸ் பண்ணுற அந்த மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். நல்லா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன். சாரீஸ் மட்டும் நம்மள்ட்ட அவ்வளோ வெரைட்டிஸ். வெஸ்டர்ன் எல்லாமே ரேட் கம்மி தான். இது வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான் உங்களுக்கு.
த்ரீ.
ஃப்ரீ ஒர்க்கு டூ ஃபிஃப்டிக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ ஆன்லைனில் கூட இன்னும் போட்டிருக்க மாட்டாங்க நம்மள்ட்ட.
சாட்டின் ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கே, ராயலாக.
ஆமாம்,
ம் ம்
ஒரு ஹேண்ட்பேக் ஃப்ரீ. நாலு கலருமே லைட் கலர் ரெண்டு, டார்க் கலர் ரெண்டு கலர். இது வெறும் ஒன் டபுள் நைன் தான். ஞாயிற்றுக்கிழமை ஆஃபர் உண்டு. அதே மாதிரி நம்ம குரூப்பில் நம்மள்ட்ட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து குலுக்கல் முறையில் ப்ரைஸும் உண்டு அவங்களுக்கு.
ம் சூப்பர். Hello sister, வணக்கம்.
hello, சொல்லுங்கள் சிஸ்டர். வணக்கம்.
நம்ம ஷாப் உங்களோட பிஸ்னஸ்லாம் பற்றி சொல்லுங்களேன்.
நம்ம ஷாப் பேர் வந்து H R Fashions. நாங்கள் நாலு வருஷமாக வந்து சாரீ, நைட்டி, குர்த்திஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இங்கே மதுரையில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைனும் உண்டு, ஆஃப்லைனும் உண்டு.
ம்
இங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லோரும் நேரில் வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைன் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். நாலு மூணு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
எஸ், கொரியர் உண்டு. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அவைலபிள் இருக்குது.
சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
ஓகே, நேரில் வந்தாலும் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
ஆ நேரில் வந்தாலும் சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம்.
ஓகே, நேரில் வரதா இருந்தால் உங்களோட ஷாப்புக்கு எப்படி வர்றது?
நம்ம லொக்கேஷன் வந்து தபால் தென்னர் பார்க் டவுன்லேருந்து நேரு ஸ்கூல் போகிற வழி, பனங்காடி ரோடு.
ஓகே
நீங்கள் பா பார்க் டவுன் வந்து இறங்கிட்டு நேரு ஸ்கூல்னு கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. நேரு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ஸ் வந்து தான் நம்ம ஷாப் இருக்குது.
ஓகே, ஈஸியாக வந்துடலாம்.
வந்துடலாம்.
ஓகே
பஸ்ஸும் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் பஸ் இருக்குது.
ஓகே. இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கலெக்ஷன் காட்ட போகிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து இப்போது தீபாவளி வர்றதுனால தீபாவளிக்கு ஆஃபர் ஆஃபர் டாப்ஸ் போட்டிருக்கோம்.
ஓகே,
எல்லாமே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கு விற்ற எல்லா டாப்ஸுமே இப்போ ஒன் ஃபிஃப்டி தான்.
ஒன் ஃபிஃப்டி தானா?
ஆமாம், ஒன் ஃபிஃப்டி தான் இந்த டாப்பு.
ஓ, இது சில்க் மெட்டீரியல் செம்மையாக இருக்கே.
ஆமாம், நல்லாயிருக்கும் இந்த மெட்டீரியலை. இந்த இது பாருங்கள், இது வந்து பெல்ட் மாடலு. இதுவும் ஒன் ஃபிஃப்டி தான்.
இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான்.
நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும், இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கு விற்றது.
ம்
இப்போ எல்லா டாப்புமே ஒன் ஃபிஃப்டி தான்.
சூப்பருங்க. சைஸ் எல்லாம் எப்படி?
சைஸ் வந்து எக்ஸல்னா எக்ஸல் கரெக்டாக இருக்கும், டபுள் எக்ஸல்னா டபுள் எக்ஸல் கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ இந்த பீஸில் நாலு சைஸ் இருக்குது உங்களுக்கு. M, L, X L, double X L வரைக்கும் வருது. ட்ரிபிள் எக்ஸல் கூட இருக்குது.
Okay, M to triple X L வரைக்கும்.
ஆமாம், இந்த இது பாருங்கள், இதுவும் ஒன் ஃபிஃப்டி தான்.
ஓகே,
இதெல்லாம் பிராண்டட், லீவா பிராண்டடு. அடுத்து பாப்கார்ன் மெட்டீரியலில் ஆரி ஒர்க் வச்சது. இது நல்ல காட்டனில். இது அதில் இன்னொரு பீஸ், இதுவும் ஒன் ஃபிஃப்டி தான். இதில் சைஸஸ்லாம் இருக்குது. எல் எம்மிலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட. டை அண்ட் டை மாடல். இதுவுமே டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம், டூ ஃபிஃப்டி வரைக்கும். இப்போ ஒன் ஃபிஃப்டி தான் ஆஃபர் ரேட்டு தான் இது எல்லாமே.
ஒன் ஃபிஃப்டி. சூப்பர்.
இதில் கலர்ஸ் இருக்குது, நாலு கலர் இருக்குது. பிங்க்கு, ப்ளூவு, ரெட்டு, இந்த க்ரீனு. இது இன்னொரு காட்டன் மெட்டீரியல். இதுலையுமே நாலு எல்லா பீஸ்லையுமே உங்களுக்கு கலருக்கு நாலு நாலு கலர்ஸ் வந்துடும் ஒரு பீஸுக்கு. Light colour chart, dark colour chart எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி.
இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான். இன்னும் ஒன் ஃபிஃப்டியில் கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒரு நூறு பீஸ் இருக்குது.
Okay okay.
நீங்கள் நேரில் வந்து எடுத்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் வீடியோ கால் போட்டு பார்த்தாலும் சரி, உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான்.
ஓ, வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது.
ஆமாம், வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது.
ஓ Okay okay.
Weekly three times update பண்ணுவோம். அதாவது கலெக்ஷன்ஸ் வந்து டெய்லி அப்டேட் பண்ண மாட்டோம்.
ம் ம்
வாரத்தில் மூணு நாள் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, லிங்க் இருக்கும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓகே. ம்
வாரத்தில் மூணு நாள் அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே.
வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆஃபர் உண்டு. அதே மாதிரி நம்ம குரூப்பில் நம்மள்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து குலுக்கல் முறையில் ப்ரைஸும் உண்டு அவங்களுக்கு.
ம் Super super. Great offer.
இது ஏற்கனவே நம்ம குரூப்பில் இருக்கவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
வாரத்துக்கு அஞ்சு பேருக்கு அது அவங்க வாங்குற அமௌண்ட்டை பொறுத்து நம்ம ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ
ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க பாப்கார்ன்லேயே நம்மளுக்கு புது புது கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு மேடம்.
ஓகே.
எல்லாமே ரொம்ப லோ ரேஞ்சு தான்.
ம்
இந்த பாருங்கள்,
ம்
இது ஒன் டபுள் நைன் தான் உங்களுக்கு. இதுக்கு வந்து இதில் சென்டரில் மிரர் ஒர்க் வச்சு வந்துடும்.
ம்
இதில் அஞ்சு கலர் இருக்குது. பிளாக், எல்லோ, அப்புறம் இந்த க்ரீனு, அப்புறம் இந்த ஆஷ் கலர்.
இதில் சைஸு
இதில் சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் மேடம். இது இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும் இந்த பாப்கார்ன் வந்து.
டபுள் எக்ஸ்எல். ம் ஓகே.
அதனால் நீங்கள் தாராளமாக டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வந்து டூ ஹண்ட்ரட்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து புது மாடல், த்ரெட் மாடலு பாருங்கள். செ செமி அம்பர்லா ரோப்போடையே வந்துடும். டபுள் எக்ஸ்எல் சைஸு. இது வெறும் ஒன் டபுள் நைன் தான்.
ஒன் டபுள் நைன் தானா?
ஆமாம், ஒன் டபுள் நைன் தான் மேடம்.
ஓ சூப்பர்.
நல்லாயிருக்கும்.
சீக்வென்ஸ் ஒர்க்கோட.
நல்லா பாருங்கள், சீக்வன்ஸ் ஒர்க் வச்சுருக்கோம்.
ம்
ப்ளூ கலர் ஒன்று, பீச் கலர் ஒன்று, மெரூன் கலர் ஒன்று, பிங்க் போக மூணு கலர்ஸ் உண்டு.
ஒன் டபுள் நைனுக்கு.
ஆமாம், ஒன் டபுள் நைன் தான்.
Super.
இதுக்கு அடுத்த கலெக்ஷனும் ஒன் டபுள் நைன் தான். இது பாருங்கள், ஃபுல்லாக stone work, side open, size X L,
Collar neck.
collar neck வச்சது. இதுவும் ஒன் டபுள் நைன் தான்.
Okay super.
இது கலருக்கு வந்து ஒரு ஒரு டிசைனுக்கு நாலு கலர் வரும் மேடம்.
ம்
இதுலேயும் இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரேர் கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷன்லாம். இப்போ எல்லாமே த்ரெட் ஒர்க்கு எம்ப்ராய்டரி தான் இப்போ போயிட்டுருக்கு டிசைனில்.
ம் ம்
சைடு ஓப்பன் இது டபுள் எக்ஸ்எல் சைஸு.
ம்
இதுவும் ஒன் டபுள் நைன் தான்.
Three fourth sleeve.
ஆமாம், த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு, ஃபுல்லாக ஒர்க்கு தான், எம்ப்ராய்டரி ஒர்க்கு தான்.
ம்
பாருங்கள், ப்ளூ, க்ரீனு, டார்க் க்ரீனு. இது வந்து இன்னொரு பாப்கார்ன் மெட்டீரியலு, நல்லாயிருக்கும். சைஸ் வந்து எக்ஸலு.
ம்
இது வந்து டிசைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெட்டு மாடலில் கொடுத்துருப்பாங்க, ஜம்கி ஒர்க்கில்.
ஓகே.
ஃபுல்லாக பாப்கார்ன் தான். Side open, three by four hand, வெறும் ஒன் டபுள் நைன் தான்.
ம்
இதுலையுமே இந்த ப்ரௌன் கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று, இதுவும் அதே மாடல் தான். இதில் அஞ்சு கலர் இருக்குது நம்மள்ட்ட.
அடுத்து பார்க்க போகிறது வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ்க்கா.
ஓகே.
இது பாருங்கள், ஃபுல்லாமே நல்ல மிரர் ஒர்க் வச்சது. சைஸ் எக்ஸலு, நல்லாயிருக்கும், கிராண்டாக இருக்கும். அம்பர்லா தான் ஃபுல்லாக பாருங்கள்,
ம்.
நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு டூ ஃபிஃப்டி தான். இதுக்கு அடுத்து இது வந்து ஒரு பிராண்டட் கலெக்ஷனு. சைஸ் வந்து டபுள் எக்ஸலு. இதில் நாலு கலர் இருக்குது. இது ரோப் வச்சு வந்துடும். Three by four hand, ஹோர்லின் பிராண்டட் இது.
ம்.
இது வந்து பிராண்டட் ஐட்டம் தான். டூ ஃபிஃப்டி தான் இதுவும்.
Two fifty.
அடுத்து வந்து ஃபாயில் பிரிண்ட்டு. இது வந்து என்றைக்குமே மார்க்கெட்டில் எப்பயுமே போயிட்டுருக்க ப்ராடக்ட் தான் இது. பாருங்கள், Foil print two எல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தது.
Two fifty.
இப்போ எல்லாமே தீபாவளிக்காக two fifty.
Okay, super.
Two fifty நாலு கலர் இருக்குது இதுலையும். அம்பர்லா டபுள் எக்ஸல் இது.
ம்.
இப்போ புதுசாக ட்ரெண்டிங்கில் இந்த எல்லோ பேட்டர்ன் ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது டபுள் எக்ஸல் சைஸு. சைடில் ரோப் வந்துடும்.
ம்.
த்ரீ பை ஃபோர் ஹேண்டு, ஜம்கி ஒர்க் ஃபுல்லாக.
ம்.
இதில் நாலு பீஸ் இருக்குது. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் கிடையாது, நாலு பீஸ் நாலு கலர் வரும்.
ஓகே.
ஸ்டோன் ஒர்க் கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கான டாப் இதெல்லாம்.
ஓ, லேயராக இருக்குது. ம்.
ஆமாம், லேயர் டாப்பு ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். லேயர் இருக்குது. இதில் ரெண்டு கலர் இருக்குது.
ம்.
இது டூ ஃபிஃப்டி தான்.
Two fifty. Super.
இப்போ இது அதில் இன்னொரு கலர் இது. அப்புறம் வந்து நிறைய பேர் இப்போ ஒயிட் பேஸில் போடுறாங்கல்ல, அவங்களுக்கானது இது.
ஆ, சூப்பர்.
இது எல்லாமே தீபாவளிக்கு திரும்ப.
இது டூ ஃபிஃப்டியா?
ஆமாம்,
சூப்பருங்க.
டூ ஃபிஃப்டி. இது எல் சைஸ். இத்தனைக்கும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது எல் சைஸு.
எல்லு. ம்.
எல்லே வந்து எக்ஸல் போடலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும்.
நல்லா இருக்கு. ஆமாம்,
இதில் நாலு க நாலு சைஸ் இருக்குது.
துணி நல்லா இருக்கு, டிரான்ஸ்பரண்ட் இல்லை.
துணி நல்ல பியூர் காட்டனு, டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது உங்களுக்கு, நீட்டாக இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கே.
இது வந்து அஞ்சாவது தடவை நாங்கள் திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் இது.
ம். சூப்பர்.
ஏன்னா இது நிறைய போயிட்டுருக்கு, அதனால தான்.
ஓகே.
அடுத்து வந்து ஒரு கோட் மாடலு ஒர்க் வச்சது
ஓ, கீழே ஆங்கிள் போட்டு.
பாருங்க. கீழே அம்பர்லா மாதிரி வரும்.
ம்.
ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சது. ஸ்டோன்லாம் விழுகாது உங்களுக்கு. மிஷின் வாஷ் மட்டும் பண்ணக்கூடாது இதெல்லாம்.
ம். ம்.
இது வந்து ரேட் வந்து டூ செவன்ட்டி.
Two seventy.
ஆமாம், இதுலேயுமே நாலு கலர் இருக்குது உங்களுக்கு.
Okay. ம்.
இந்த பிளாக் வரும், ப்ளூ வரும், இந்த இந்த க்ரீன் வரும், நல்ல க்ரீனு. இது எல்லாமே வந்து நீங்கள் எவ்வளோ எங்கே போய் கேட்டாலுமே த்ரீ ஹண்ட்ரடுக்கு கம்மியாக கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ அடுத்து இது இது வந்து சிம்பிளாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு தான்.
ம்.
த்ரெட் ஒர்க் வச்சது two fifty, double X L size, side open.
Two fifty.
ஆமாம், மெட்டீரியல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ஜம்கி ஒர்க்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலு கலர் இருக்குது நம்மள்ட்ட.
நாலு கலருமே லைட் கலர் ரெண்டு, டார்க் கலர் ரெண்டு. கலர்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ எம்ப்ராய்டரி ஒர்க் தான் ஃபுல்லாக உங்களுக்கு போகாது நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணாலுமே.
ஓகே. இப்போ இதுலெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஏதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் வாட்ஸ்அப் அனுப்பி.
ஆ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புனீங்கன்னா நாங்கள் வந்து நீங்கள் ஜிபே பண்ணோன்னா உடனே அன்றைக்கே கொரியர் பண்ணிடுவோம்.
Okay okay.
உங்களுக்கு எஸ்டி கொரியர் தான் மேக்ஸிமம் மறுநாளே கிடச்சிரும்.
ம்
இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் கிடைக்கும். டூ டேஸ் தான் டைமு.
ம்
அதுக்குள்ளே உங்களுக்கு கொரியரில் வந்துடும்.
ஜிபே மட்டும்தான், சிஓடி கிடையாது.
ஆ சிஓடி கிடையாது நம்மள்ட்ட.
ஓ
இப்போ அடுத்த கலெக்ஷன் இந்த மிரர் ஒர்க்.
ம்
இதில் வந்து நாலு கலர் இருக்குது. இது வந்து சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். இப்போ தீபாவளிக்கு போட்டிருக்க புது ட்ரெண்டு தான் இது.
ம்
இதோட ரேட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரடு.
த்ரீ ஹண்ட்ரட் தானா?
ஆமாம், ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கும்.
போட்ட மாடல் நல்லா சூப்பராக இருக்கு. ம்
இதில் நாலு கலர் இருக்குது. இந்த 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 க்ரீன் ஒன்று, இந்த பர்பிள் ஒன்று, இன்னொன்று மெரூன் கலரும் ஆஷ் கலரும் வரும்.
ம் ஓகே.
அடுத்து வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் சீரியல் ட்ரெண்டிங் இது சாட்டின் கிளாத்தில் டாப்பு.
சாட்டின் ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கே.
ஆமாம், நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
த்ரீ ஹண்ட்ரடா?
த்ரீ ஹண்ட்ரடு நல்லாயிருக்கும். எல் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
சூப்பர்.
இதில் நாலு கலர் இருக்குது.
ம்
Ash colour, pink colour, green colour, maroon colour. இந்த இந்த க்ரீன் வரும் உங்களுக்கு. ஆலியா கட்டில் டபுள் எக்ஸ்எல் சைஸ் இது. நல்லா பெருசாகவே இருக்கும். யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைடு ஓப்பன் வரும் ஆலியா கட்டில்.
ம்
இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான்.
டூ ஃபிஃப்டி தானா?
எங்கேயுமே உங்களுக்கு ஆலியா கட் டூ ஃபிஃப்டி கொடுக்கவே மாட்டாங்க.
கிடைக்காதே.
மெட்டீரியல் பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாமே லைட் கலர் சார்ட்டு தான். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு. டூ ஃபிஃப்டிக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க நம்ம கொடுக்குற ரேஞ்சுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வெஸ்டர்ன் வேர் பார்க்க போகிறீங்க.
ம்
இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு பெல்ட் மாடல் வெஸ்டர்ன் வேர்.
ம்
நம்மள்ட்ட வெஸ்டர்ன் எல்லாமே ரேட் கம்மி தான். இது வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான் உங்களுக்கு.
த்ரீ ஃபிஃப்டி சூப்பர்.
ஆமாம், நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக வந்திருக்க மாடல் தான் இது. இதுலேயும் நாலு கலர்ஸ் இருக்குது. பே பேக்கோடயே வந்துடும்.
வருது.
ஒரு ஹேண்ட்பேக் ஃப்ரீ.
ம் ம்
அடுத்து பார்க்க போகிறது வந்து நீங்கள் வந்து செட்டு பார்க்க போகிறீங்க.
ம்
டாப்பும் பேண்ட்டும் two piece set, pure cotton, normal pant தான், பிளாசோலாம் கிடையாது.
two piece set. ம் ம்
நார்மலான பேண்ட்டு.
இதில் சைஸு?
இதில் வந்து சைஸ் நம்மள்ட்ட எம்எல்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ம் ஓகே.
இது ரேஞ்ச் வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
த்ரீ ஹண்ட்ரட் பேண்ட்டோட.
ஆமாம், பேண்ட்டோட சேர்த்தே த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ம்
இதில் வந்து கலர்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்குது. இது வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது நம்மள்ட்ட எப்பயுமே உண்டான ஸ்டாக் தான்.
ம்
செட்டு இது இது ஒரு டூ பீஸ் செட்டு. இதுலேயும் நம்மள்ட்ட எல்லுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லீவா பிராண்டு, இந்த பெரிய பெரிய ரிலையன்ஸ் மேக்ஸில் யூஸ் பண்ணுற அந்த மெட்டீரியல்ஸ் இதெல்லாம்.
ம் ம் ம்
இது வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
நல்லா இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் தையக்கூலியே எவ்வளோ இப்போ சார்ஜ் ஆகுது.
ஆமாம், இது நல்லாவே இருக்கும். இது ஒர்க்கும் நல்லாயிருக்கும் இதில். இது அதில் இன்னொன்று, இது த்ரீ ஃபிஃப்டி. இது அதை விட நல்லாயிருக்கும், நல்ல காட்டனு பாருங்கள். லெகின்ஸ் இருக்குது, நார்மல் லெகின் இருக்குது, ஆங்கிள் ஃபிட் இருக்குது, நார்மல் பேண்ட் இருக்குது, பலாசோ இருக்குது.
ம். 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 ம்.
இப்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் சாம்பிள் பீஸு. இது வந்து ankle fit legging. Ankle fit legging உங்களுக்கு யாருமே அந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க, டூ ஹண்ட்ரட் தான்.
டூ ஹண்ட்ரட் தான்.
ஆமாம், ஃபோர் வே லெகின் தான். நல்லா பாருங்கள், நல்லாயிருக்கும். கரெக்டாக ஆங்கிள் ஃபிட் நிற்கும், எலாஸ்டிக்லாம் போகாது.
ம். ம்.
ஸ்கை ஃப்ளோரான்ற பிராண்டு தான் இது.
ம். அப்போ டாப் வாங்கிட்டு இங்கே லெகின் எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம், இங்கே வாங்கிக்கலாம்.
ம்.
இது நார்மல் லெகின்னு ஒன் ஃபிஃப்டி தான்.
ம்.
இதுவுமே நல்லாயிருக்கும். ஃபோர் வே தான் கட்டு, நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
எலாஸ்டிக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அந்த ஒரு மாதிரி லூஸ் கொடுத்து தொங்குற மாதிரிலாம் ஆகாது.
ம்.
நல்ல பிராண்டட் லெகின் தான். இதுக்கு அடுத்து வந்து ஷிம்மர் லெகின்ஸும் நம்மள்கிட்ட இருக்குது.
ஷிம்மரும். ஓகே.
ஆமாம், ஷிம்மர் வந்து நீங்கள் எங்கேனாலும் கேட்டு பாருங்கள், நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
வெறும் டூ ஃபிஃப்டி தான்.
Two fifty.
We cut வச்ச ஷிம்மர் லெகின்னு, சரிங்களா?
ம்.
நல்லாயிருக்கும், எலாஸ்டிக் நல்லாயிருக்கும், பிராண்டட் தான் இதுவுமே. இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைட் பேண்ட்டு, சிகரெட் பேண்ட்டுன்னு சொல்லுவாங்க, தெரியுதுங்களா?
ஆ.
பாக்கெட்டோடய வந்துடும்.
ம். ம்.
இது ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான்.
ஓ. ம். ஒன் ஃபிஃப்டி.
ஒன் ஃபிஃப்டி தான். இதில் வந்து நம்மள்ட்ட பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் இருக்குது, கலர்ஸ் கிடையாது.
ம். ம்.
பட் உங்களுக்கு நீங்கள் இந்த ரேட்டுக்கு பியூர் காட்டன் தான், நல்லா புட்டாஸோடய வந்துடும்.
ம்.
One fifty.
ம்.
இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன, சாரீஸ் கலெக்ஷனுக்கா.
ம்.
நம்மள்ட்ட சாரீஸுமே லோ ரேஞ்சில் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஓ.
டூ ஹண்ட்ரட் வந்து டெய்லி வேறு.
ம்.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரீமியம் வேறு உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கிறது ஃபுல்லாக.
ம்.
இதெல்லாம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி இது எல்லாமே.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் பூனம். இது வந்து ஷிஃபான்லேயே ஒரு பூனம். இதை எல்லாமே பூனம் சாரீஸு. இது வந்து ஆஃபீஸ் வேறு, டீச்சர்ஸு இவங்க மோஸ்ட்லி கட்டுற பீசஸ் தான் இது ஃபுல்லாமே நீங்கள் பார்க்குறதெல்லாம். இதை மாதிரி நிறைய இருக்குது நம்மள்ட்ட. இது சாம்பிள் மட்டும்தான் பார்த்துக்கோங்க.
ம். ம். ம்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த புஷ்கர் பிராண்டு ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே நம்மள்ட்ட இப்போ இருக்குது.
இது ஃபுல்லும்
ஆமாம், இது எல்லாமே அதில் உள்ள கலர்ஸ் தான்.
நல்லா.
வெறும் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இந்த பாருங்கள், எல்லா கலருமே இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தா எல்லா கலர்ஸுமே நம்மள்ட்ட இருக்குது.
ம்.
ஃபைவ் ஹண்ட்ரடு. இது ஒரு இதுக்கு ஆறு கலர் வரும்க்கா.
ம்.
ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா
ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஒர்க் ப்ளவுஸு, டசல்ஸு.
ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒர்க் ப்ளவுஸு, சாரியுமே வந்து நல்லா டசல்ஸ் வச்சு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டராகவே வந்துடும்.
ம். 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 நல்லா.
அப்படியே உங்களுக்கு இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரியே தான் இருக்கும் சாரி.
ம். ம்.
கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டி கட்டு.
ம்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பட்டு சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஃபோர் ஃபிஃப்டில இருந்தா?
ஆமாம், இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி.
செம்மையாக இருக்குப்பா கலர்ஸு.
இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி தான்.
சாரீ சூப்பராக இருக்கே.
ஆமாம், நம்மள்ட்ட வந்து மெயினாக வந்து சாரீஸ் வந்து பார்டர் சாரீஸ் தான் ஸ்பெஷல் நம்மள்ட்ட.
ம் ம் ம்
பார்டர் சாரீ, டிசைனர் சாரீ. இப்போ ஃபோர் ஃபிஃப்டிக்கு பார்த்தீங்கல்ல, இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, இன்ஸ்டா ட்ரெண்டிங்கு வைர ஊசி சாரீ.
ம் ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுங்கள், இதெல்லாம் என்ன ரேட் இருக்குன்னு சொல்லுங்கள்.
Eight hundred.
இல்லைக்கா, வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் நம்மள்ட்ட.
என்னப்பா இது எயிட் ஹண்ட்ரட் தான் நான் வாங்கியிருக்கேன்.
ஆன்லைனில் ஃபுல்லாக எயிட் ஹண்ட்ரட் தான்.
ஆ,
நம்மள்ட்ட எல்லாமே ரேஞ்சு கம்மி தான் பாருங்க. இதில் இதில் ஒரு பத்து கலர் இருக்குது.
ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சூப்பராக இருக்கு.
ஆன்லைன் ஃபுல்லாக இது எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் தான் சொல்லுவாங்க. பாருங்க அந்த சாரீஸ்.
துணியும் சூப்பராக இருக்கு.
ஆமாம், இதில் ஒரு ப பத்து கலர் இருக்குது நம்மள்ட்ட. ஃபைவ் ஹண்ட்ரட்ல வைர ஊசி பார்த்தீங்க.
ம்
இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. சிக்ஸ் ஃபிஃப்டியில் ட்ரெண்டிங் சாரீஸ் ஃபுல்லாக பட்டு சேலை மாடல் தான் பாருங்கள். சிக்ஸ் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இது யாருமே இந்த ரேஞ்ச் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க.
ப்ளவுஸ் காமிங்க.
இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. இதுதான் ப்ளவுஸு.
ம் செம்ம கலெக்ஷன்.
ஆமாம், இது வந்து முந்தி வரும் உங்களுக்கு.
ம்
இதில் வந்து உங்களுக்கு நாலு கலர் இருக்குக்கா. இந்த லெமன் எல்லோ, இந்த ஒரு க்ரீனு, இந்த ஒரு பீச் கலர். நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் எங்கேயுமே இருக்காது.
ம் ம்
இப்போ ஆன்லைனில் கூட இன்னும் போட்டிருக்க மாட்டாங்க. நம்மள்ட்ட தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது பாருங்கள். நல்ல கலெக்ஷன் தான் இதுவும்.
நல்லா புது டிசைனாக இருக்கே.
புது டிசைன் யார்ட்டுமே இருக்காது.
டபுள் சைடும் பார்டர்.
ஆமாம், டபுள் சைட் பார்ட்ரு உங்களுக்கு. இதுதான் முந்தி வரும்.
ஆ, கிராண்ட் லுக்கு.
இது என்ன ரேட் இருக்கும் சொல்லுங்கள்?
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மேலே வருமே.
வெறும் செவன் ஹண்ட்ரட் தான்க்கா.
செவன் ஹண்ட்ரட்கா?
ஆமாம், செவன் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு நிஜமாக தான் சொல்கிறேன்.
இப்போ நிஜமாக தான் சொல்கிறீங்களா?
செவன் ஹண்ட்ரடுக்கு டபுள் சைட் பார்டரோட உங்களுக்கு வந்துடும்.
செம்ம கலெக்ஷன்.
நம்மள்ட்ட வந்து துணி வந்து என்னடா ரேட்டு கம்மியாக இருக்கே, துணி நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க.
ம்
துணி நல்லா இருக்கும். நீங்கள் தொட்டு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ஃபீல் பண்ண முடியும்.
துணி செம்மையாக இருக்கு.
துணியிலலாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது.
ம் பொட்டிக் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கு.
இது எல்லாமே பொட்டிக் கலெக்ஷன் தான். ஆனால் நாங்கள் உங்களுக்கு பொட்டிக்கில் இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுப்பாங்க.
ம் ரேட் கூட. ம்
நாங்கள் உங்களுக்கு ரேஞ்ச் கம்மியாக தான் கொடுக்குறோம்.
வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. நல்ல துணியும் நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆமாம், நீங்கள் பார்க்க போகிறது சஞ்சலா சாஃப்ட் சில்க் மெட்டீரியலு பாருங்க.
ம் சாஃப்ட் சில்க், வாவ், சூப்பராக இருக்குது.
இது எல்லாமே இப்போ தீபாவளி ட்ரெண்டிங் தான்.
நீட்டான கலெக்ஷன்.
எல்லாம் லைட் வெயிட் கலெக்ஷன் தான்க்கா. இதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாடலும்.
என்னங்க செம்ம செம்ம கலெக்ஷனாக இருக்குது. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
ஆமாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இன்னும் நம்மள்ட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ம்
இதெல்லாம் வெறும் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான்.
எயிட் ஃபிஃப்டி சூப்பர்.
ஆமாம், எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான்.
இங்கே பாருங்க.
ப்ளவுஸோடே வந்துடும். டபுள் கலரு நல்லா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன். சாரீஸ் மட்டும் நம்மள்ட்ட அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. சாரீஸ்க்கு நம்மள்ட்ட பஞ்சமே கிடையாது. சாஃப்ட் சில்க் வேணும்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கூட நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்
இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் வரும்.
இதெல்லாம் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் இந்த சாஃப்ட் சில்க்கு.
Okay. Six fifty.
ஆமாம், நல்லாயிருக்கும் ட்ரெண்டிங் கலெக்ஷனு. இப்போ தீபாவளிக்கு அடிபோலி டிசைன் இதுதான் பாருங்கள்.
ம். ம்.
புது டிசைன் சாஃப்ட் சில்க் மெட்டீரியலில் ப்ளவுஸோடே வந்துடும்.
ம்.
பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு துணி. இதை மாதிரி எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் என்ன ஆன்லைன் மார்க்கெட்டுக்கே வந்திருக்காது இந்த டிசைன்லாம். இது எல்லாமே நாங்கள் டைரக்ட் மேனுஃபேக்சர்லேருந்து வாங்குறது தான்.
நல்லா இருக்குது.
இதில் இதுதான் ப்ளவுஸ் பீஸு.
ம்.
இந்த பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கணும். ஃபுல்லாக பூ டிசைன் தான், ஃபுல்லாகவே பூ டிசைன் தான்.
ஃபுல்லாவே வருது. ஓகே. சாரி ஃபுல்லுமே இப்படி வருது. ஃப்ளாரல் டிசைன்ல.
இப்போ வந்து எல்லாவும் ப்ளூவும் தான் ட்ரெண்டிங்கு.
ம்.
நல்லா பாருங்கள், இந்த மாதிரி எங்கேயுமே டசல்ஸோடய வந்துடும். ஃபுல்லாக சிக்ஸ் தேர்ட்டி மீட்ரு.
ம்.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே போய் ஒர்க் போடவே தேவையில்லை. சூப்பரான பீஸ் தான் ப்ளவுஸ் பீஸ்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீட்டாக இருக்குது.
ஆமாம், நீங்கள் இதா இது எங்கேனாலும் ஃபங்க்ஷன்ஸ் ஃபங்க்ஷன் வேர் கூட கட்டிட்டு போகலாம்.
இங்க பாருங்க, நீட்டான ஒரு ப்ளவுஸ்.
ஃபங்க்ஷன் வேர் கூட கட்டிட்டு போகலாம் நீங்கள்.
ரெண்டு கைக்குமே இந்த மாதிரி சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது இன்னும் மார்க்கெட்டுக்கே வரலை.
எக்ஸலண்ட்டாக இருக்கு.
நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோன்னே சொல்லலாம்.
ம்.
அந்த அளவுக்கு சொல்லலாங்க. ஏன்னா இது கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி. இந்த மாதிரி பூ வச்ச டிசைன்ஸ் வந்து இப்போ எங்கேயுமே இனிமேல் தான் வரப்போகுது. நீங்கள் வேணால் பாருங்கள், தீபாவளிக்கு எல்லாருமே இதுதான் போடுவாங்க.
இனிமே தான். ம்.
இதில் வந்து கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா நல்ல light colour pastel colour chart தான் ஃபுல்லாக.
ம். ம்.
க்ரீன் கலரு, இந்தோ இது ஒரு பர்பிள் கலரு, இது ஒரு கலர் க்ரீன் கலரு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாம்பிள் தான் காட்டியிருக்கு. கலரு எல்லா கலருமே இருக்குது. பத்து பத்து பீஸு கேட்டாலும் கொடுக்கலாம்.
ம். ப்ளவுஸ் டிசைனும் வேரி ஆகுது.
ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் தான்.
ஒவ்வொன்றுக்கும் வேரி ஆகுது.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா மாங்காய் போட்ட டிசைனு.
சூப்பர். ம்.
இது வந்து நெக்கில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்ச டிசைனு.
ம்.
இது ஸ்டோன்லேயே மாங்காய் வேறு டிசைனு. ஒவ்வொரு சாரீக்கு ஏற்ற மாதிரி டிசைன் மாறும்.
ம். டிசைன் மாறுது. ஓகே.
அப்புறம் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பின்னி சில்க் ட்ரெண்டிங் ஒர்க் ப்ளவுஸோட.
பின்னி சில்கில் ஒர்க் ப்ளவுஸா?
ஆமாம், இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குக்கா.
ம்.
நல்ல கலெக்ஷன் இது. இதுவும் இன்னும் மார்க்கெட்டுக்கு வரலை.
பாரா, இங்க பாருங்க, இவ்வளோ அழகா இருக்குங்க. ம்.
இது பின்னி சில்க்னா பின்னி சில்க்னாலே உங்களுக்கே தெரியும் ரேஞ்ச் கூட தான் வரும். ஜஸ்ட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். பட் இது முந்தியெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு.
ரிச்சாக இருக்கு. ம். ம்.
இதில் நம்மள்ட்ட எல்லா கலர்ஸுமே இருக்குது. க்ரீனு, ப்ளூவு, ரெட்டு எல்லாமே இருக்குது.
ம். ம். ம்.
இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred.
Two hundred. Okay.
இதில் ஒர்க்கும் ஜாஸ்தி, உங்களுக்கு நல்லா ராயலாக இருக்கும். நீங்கள் எங்கேயும் போகணும்னு கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ராயலாக இருக்கும்.
ம்.
அப்புறம் ஒர்க் ப்ளவுஸில் வந்து லோ ரேஞ்சில் கேட்பாங்கல்லக்கா, எனக்கு ஒர்க் ப்ளவுஸ் போடணும் பட் ரேட் கம்மியாக வேணும்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்காக இந்த பீஸ்.
ம். ம். ம்.
இது வந்து ஆஃபர் பீஸ் தான்.
ம்.
இது வெறும் செவன் ஃபிஃப்டி தான்.
செவன் ஃபிஃப்டி தானா?
ஃப்ரீ ஷிப்பிங் இதுக்கு உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி.
ஆ.
இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா இப்படி லீஃப் பேட்டர்னில் வந்துடும்.
ம்.
இது இது
இந்த பேட்டர்னுக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கா? ஓ.
ஆமாம், ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்.
ஓகே.
நம்மள்ட்ட வந்து நைட்டி வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது.
ம்.
எல்லா நைட்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்தும் சரி ஹைட்டும் சரி நல்லா பெருசாகவே இருக்கும்.
கலர் அட்டகாசமாக இருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி நைட்டி தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறதா நம்மள்ட்ட இருக்குது.
ம் ம்
நைட்டியில் எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது, புது புது மாடல் இருக்குது. பிராஞ்சு பிராஞ்சுல் பிராண்டட் நைட்டியும் இருக்குது.
ம் ம் பிராஞ்சல் மாடலா?
ஏ ஆ ஆமாம், பிராஞ்சுலும் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே.
அது டூ ஃபிஃப்டி தான், இதுவும் டூ ஃபிஃப்டி தான்.
ம் டூ ஃபிஃப்டி.
இது ஓவர்லாக் வந்துடும், சைடு பேக்கெட் இருக்கும், சாயம் போகாது.
ம்
மெயினாக முதல் சுருங்காது துணி உங்களுக்கு.
ம் சுருங்காது.
நல்ல காட்டன், நைன்ட்டி பர்சன்டேஜ் காட்டன் இது.
அதுதான் வேணும், சுருங்காமல் இருக்கணும்.
ஆமாம், இதில் பா நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த பாருங்க.
டாப் காட்டுற மாதிரியே இருக்கே.
ஆமாம், ஃபுல்லாக டாப் மாடல் தான். சுடிதார் மாடல் நைட்டியும் இருக்குது நம்மள்ட்ட.
ம் ம்
இதை அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் நைட்டி போடுவாங்கல்ல, சுடிதார் பேட்டர்ன் நைட்டி.
ம் ம்
இந்த பாருங்க, நெக் பேட்டர்ன் இப்படி வச்சும் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நான் சாம்பிளுக்கு தான் காட்டுறேன், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருன்றதுக்காக.
ஆ.
அப்புறம் ஆலியா கட்டு சுடிதார் மாதிரி நம்மள்ட்ட ஆலியா கட் நைட்டியே இருக்குக்கா.
வா, இப்போ நைட்டியும் நீங்கள் கொரியர் பண்ணுவீங்களா? சிங்கிள் பீஸ்னா?
எல்லாமே கொரியர் பண்ணுவாங்க. சிங்கிள் பீஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு சிங்கிள் பீஸ்க்கு கொரியர்.
ம் Courier charge.
அதாவது ஒரு கிலோ வரைக்கும் கொரியர் நாற்பத்தஞ்சு ரூபா.
ம் ம்
நீங்கள் வாங்குகிற பீசஸ் பொறுத்து கொரியர் சார்ஜஸ் வேரி ஆகும்.
ஓகே.